என்னடா அம்மா வந்து சமையல் செய்யும் போது நெக்லஸ்லாம் போட்டுட்டு வந்து சமைக்கிறாங்களே புதுசாக அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. இது எதுக்காக நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த கல் வந்து 100 வருஷத்து கல். இது எங்கே வச்சுருந்தேன், எப்படி பாதுகாப்பாக வச்சுருந்தேன் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அப்பளத்தை வந்து நல்லா இந்த மாதிரி மிளகு அப்பளம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அங்கே வெளியில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தில் நல்லா நல்லா ஒரு சுருக்குன்னு ஒரு குழம்பு, நல்லா மிளகு அப்பளம் அருமையாக இருக்குது. ஒரு சூப்பரான டேஸ்டான வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறோம். வெந்தய குழம்பு அப்படின்னும் போது இந்த கொஞ்சம் லேசாக மழை பெஞ்சிட்ருக்கு, வெயிலும் அடிச்சிட்ருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் வெந்தய குழம்பு வச்சு சாப்பிடும் போது நல்லா சுருக்குன்னு இருக்கும். அதுக்கு வந்து ஒரு மிளகு ஜீரகம்லாம் போட்ட ஒரு அப்பளம், அப்படி இல்லைன்னா சாதாரண அப்பளம், மாம்பழம் சீசனில் இருக்குன்றதுனால மாம்பழம் வச்சுலாம் சாப்பிடும் போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த வெந்தய குழம்பு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இந்த வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 5-6 மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். உங்கள் மிக்சி வந்து கொஞ்சமாக போட்டால் அரைக்காது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நிறைய எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு வெந்தயம் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பாருங்கள், இது ஆறுனோன்னா பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
பாருங்க, இந்த வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதுக்கு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக. இதை பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை முத நாளே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சாதான் முத நாள்னால் இப்போ நைட்டு ஊற வச்சுட்டேன். நான் ஊற வச்சதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றி ஊற வச்சேன். அதனால் இதில் தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகாது. அப்படி வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு தோணுனா இந்த தண்ணியை எடுத்தே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், புளி கரைக்கும் போது இதை ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல். நானும் அப்படி தான் கொஞ்சமாக தண்ணி இருந்தது, அதை புளி கரைக்கும் போது நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இதோட கசப்பு தன்மை வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. பாருங்க, கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா 2 ஸ்பூன் ஊற வச்ச வெந்தயத்தை அதில் சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சதுன்னா தோலெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிரட்டும். பாருங்க, இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் ஒரு 1.5 கட்டி அளவுக்கு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். நாட்டு பூண்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க, இதை நல்லா பொரியட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துடலாம். பாருங்க, இதில் வந்து இப்போ நல்ல வெங்காயம்லாம் நல்ல விலை கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதிலேருந்து ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்து போடுறேன். அதுக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு கண்ணாடி பக்குவம்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெந்தயத்தோடையே சேர்ந்து வதக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 தக்காளி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கேன், இதையும் எடுத்து போட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி இந்த அளவுக்கு எடுத்து நல்லா புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. நீங்களும் புளியை வந்து எடுத்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே என்ன கதை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். பாருங்க, இது வந்து எங்கள் அம்மாயியோட காதில் போடுவாங்க இல்லையா, தண்டட்டை அப்படின்னு தண்டட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அவங்க வந்து 7 7 கல் 14 கல் வச்சு அவங்க வந்து நடுவில் ஒரு பெரிய கல், சுற்றிலும் வந்து அந்த சிகப்பு கல் வச்சுருக்கோம். அது வந்து இப்படி எடுத்து மாட்டிக்கணும், கொடை மாதிரி இருக்கும். அந்த கம்மல் தான் அவங்க போட்டிருந்தாங்க. இப்போ அவங்க இறந்தே வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் அம்மாச்சி வந்து சின்ன வயசில் இருக்கும் போது அந்த கம்மல் மேலே ஆசைப்பட்டு அவங்க வாங்கினது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாச்சி சாகும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 95 வயசுக்கு மேலே தான் இருக்கும் எங்கள் அம்மாச்சி இறக்கும் போது. அப்போது நான் வந்து எங்கள் அம்மாயினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவங்களுக்கும் என்னைய ரொம்ப பிடிக்கும். அதனால நான் சொல்லியிருந்தேன், அம்மாச்சிட்ட சொல்லியிருந்தேன், அம்மாச்சி எனக்கு இந்த கம்மல் வந்து, எனக்கு அந்த கம்மல் மேலேயே ஒரே கண்ணு எனக்கு. அம்மாச்சி இந்த கம்மல் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டீங்களே, எனக்கு தானே தருவீங்க, எனக்கு தானே தருவீங்க அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருப்பேன் எப்பயுமே. அப்போ அம்மாச்சி சொல்லுவாங்க, இந்த கம்மலெல்லாம் நீங்கள் எங்கே போட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து இல்லைம்மாயி, நான் உங்கள் ஞாபகார்த்தமாக நான் ஏதாவது நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நீனா ஓன்ட்ட கொடுத்தா நீ உருப்படியாக வச்சுக்குவ, பத்திரமா ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், சரி இதை ஏதாவது ஒரு நல்லதாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி, அதாவது அட்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்துலலாம் போடுவாங்க அட்டிகை, இந்த அட்டிகை போடணும்னு ஆசை. அப்போ நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மாயியோட கல்லில் காதில் இருந்த அந்த கல் இருந்தது இல்லையா, அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் நகை கடைக்காரர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்து எனக்கு இந்த மாதிரி மாடல் மட்டும் காமிச்சிட்டேன். காமிச்சு எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு அதை எனக்கு இந்த மாதிரி மாடலில் செஞ்சு கொடுத்தாங்க. இதோட வெயிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பவுன் வந்தது எனக்கு. ஆனால் இருந்தால் உருப்படியாக செஞ்சு வச்சிட்டோம்ல. இது வந்து கொஞ்சம் மாடர்னாக தான் இருக்குது. நம்ம வந்து அட்டிகை அப்படிங்கிறது கழுத்தோடு இப்படி நெருக்கி இப்படி இருக்கும். அது அந்த மாதிரி இருந்தால் நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க எல்லாம் போடாமல் போயிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காகவே நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், கீழே அந்த டாலர்லாம் இருக்கு பாருங்கள், இதில் வந்து எனக்கு கல் வச்சு கொடுங்க, இந்த கல்லெல்லாம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் எனக்கு இதை செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், மீதி இருக்க கல் கூட இருக்குது. இந்த கல்லெல்லாம் நான் என்ன பண்ணேன், சரி இதுக்கு மேட்சாக கம்மல் போட்டுக்கலாமா, அப்படி இல்லைன்னா மோதிரம் செஞ்சு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க எனக்கு திருப்பி கொடுத்தாங்க. இத்தனை கல் இருந்தது, நாங்கள் இவ்வளோ வந்து 15 கல் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு மீதி இருக்கிறத என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. பெரிய கல்லெல்லாம் ஒரே மாதிரி இருந்த கல்லெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்து அட்டிகையில் வச்சுட்டாங்க. பொடிக்கல்லை மட்டும் எடுத்து வச்சுருக்காங்க. இதை வந்து கம்மலோ மோதிரமோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாங்கள் வந்து மொத்தம் 4 பேர் பேரம்பேத்தி, அதனால் அவங்களுக்கெல்லாம் இந்த கல்லை வந்து ஏதாவது வச்சு ஒரு கம்மலாக ஒரு சின்ன சின்ன ஒரு ஏதாவது ஒரு மோதிரம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பண்ணி கொடுத்துர்லாம். பத்திரமா எடுத்து வைக்கணும், ஏன்னா அம்மா பத்திரமா வச்சுருந்து எனக்கு கொடுத்தாங்க. இதோட அழகே பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நல்லா ஆடும். ஒவ்வொரு இதில் அப்படி இருக்காது பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு, அதனால் எனக்கு இப்படி செஞ்சு கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது 3 பவுன் வந்தது எனக்கு.
இதை வேணுன்னா பிள்ளைங்க வந்து பிடிக்கலைன்னா கூட பெரிய செயின் வச்சு அதுக்கு டாலராக கூட போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு வேணும், இனிமேல் வயசாயிடுச்சு, இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா அழகாக இருக்கும் அப்படின்ட்டு நான் வாங்கிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மையே எனக்கு பிடிக்கும்னும் போது இதெல்லாம் நான் விட மாட்டேன். பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கி நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது பொடிச்சு வச்சுருக்கோம்ல, இந்த பொடியும் இதிலேயே சேர்த்துக்கலாம். அப்போ வந்து எண்ணெயிலேயே பொரியும் போது இன்னும் மனம் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை போட்ட உடனே, இந்த எண்ணெய்க்குள்ளே போட்ட உடனே நல்ல மனம் வந்துருச்சு. இப்போ நமக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம். ஏன் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் வந்து இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இது ஒரு 2 நிமிஷம் இதோட பச்சை வாசம் போக கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம புளியெல்லாம் ஊற்றிடலாம். பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. புளியை கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். பாருங்க, இப்போ வந்து வெந்தய குழம்பு வச்சுட்டோம், சாதமும் ரெடி ஆயிடுச்சு, அப்பளம் பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட இப்போ வந்து மிளகு அப்பளம் அப்படின்னு கிடைக்குது. அதுக்கப்புறமா வந்து நார்மல் அப்பளம், இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் மட்டும் போட்ட அப்பளம். இது எல்லாமே நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது. இதுக்கு வந்து நம்ம இந்த வெந்தய குழம்புக்கோ புளிக்குழம்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அப்பளம் தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க நம்மகிட்ட வந்து இதை ஆர்டர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சளியெல்லாம் பிடிச்சிருக்கு, இல்லை வெறும் ரசம் மட்டும்தான் வச்சுருக்கோம், இல்லை வெங்காய சாம்பார் வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி மிளகு போட்டு அப்பளம் வாங்கி நீங்கள் பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு எதுவுமே வேண்டாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நம்மளுடைய கண் பார்வையில் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க இந்த 3 அப்பளமுமே வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னுமே நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இது கிடைக்கும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிருக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா கொஞ்சமாக திக்காக வேணுன்றவங்க இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். நான் இன்னும் 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அப்பளம் பொரிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது வந்து மிளகு அப்பளம். பாருங்கள் எவ்வளோ மிளகு இருக்குன்ட்டு.
பாருங்க, இது வந்து ஜீரகம் மட்டும் போட்ட அப்பளம். பாருங்க, இது வந்து நார்மல் அப்பளம். ஃபுல்லாக இது உளுந்துலேயே செஞ்சுருக்கேன், அதனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் எல்லாமே. பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சும்மா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வெந்தய குழம்பு இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஒரு பொட்டு கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதுக்கு வந்து நல்லா ஒரு 2 மாம்பழ துண்டு வச்சுக்கலாம். அப்பளத்தை வந்து நல்லா இந்த மாதிரி மிளகு அப்பளம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெந்தய குழம்பு, வெந்தயத்தை வந்து ஊற வச்சு நம்ம வந்து இந்த வெந்தய குழம்பு செஞ்சுருக்கோம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பொடியும் நம்ம அரைச்சி போட்டிருக்கோன்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லெண்ணெயும் உடம்புக்கு குளிர்ச்சி, அதே நேரத்தில் நமக்கு வந்து இதில் போட்டிருக்க வெந்தயமும் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நல்லா சுட சுட சாதம் வச்சு இதை நல்லா பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை சாப்பிட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி இந்த குழம்பில் இருக்க வெங்காயம் பூண்டையே நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். நம்ம இது கசப்பு சுவையே இருக்காது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும் உண்மையாகவே. நல்லா மாம்பழம் சீசனுக்கு மாம்பழம் வச்சு சாப்பிடணும். சுத்தமாக கசப்பே இல்லை. நல்லா இங்கே வெளியில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தில் நல்லா நல்லா ஒரு சுருக்குன்னு ஒரு குழம்பு, நல்ல மிளகு அப்பளம் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா அம்மா இதை தான் செய்யுங்க, இனிமேல் வேறு எந்த இதையும் பார்த்து செய்யாதீங்கன்ற மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களே சொல்லுவாங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.